கவர்னர் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து கவர்னர் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு அவர் ஒரு அறிக்கை இன்னைக்கு வந்து விட்டுருக்காரு அவர் வந்து கவர்னராக செயல்படவில்லை ஒரு அரசியல்வாதியாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அதனால நான் முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறது போல

எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை பொறுமை அங்கே ஒன்றியத்தில் ஒன்றியத்தில இல்லை எதிர் விவாதமாக இருக்கட்டும் யார் பேசினாலும் சரி எதிர்கட்சிகள் கருத்துக்களை கேட்பதற்கு அவர்கள் இல்லை நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கோ எழுப்பக்கூடிய பிரச்சனைகளுக்கான விவாதங்களை ஏற்றுக்கொள்வதற்கோ அவர்கள் தயாரம் தயாராக இருப்பதில்லை நாடாளுமன்றம் அப்படிங்கறதற்கு ஜனநாயகத்தின் மீதோ நாடாளுமன்றத்தின் மீதோ இருக்கக்கூடிய மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது எந்த விவாதமும் எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய விவாதங்களுக்கு அவர்கள் செவி சாய்ப்பதே இல்லை அப்படிங்கிறது இதெல்லாம் சொன்னவங்க நிறைய பேரு அறிவாலயம் பார்த்திருச்சு திமுக பாத்துருச்சு